திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் திருஞான சம்பந்த பெருமானையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி திருவாவடுதுறை ஆதீனம் இருக்கும் திசை நோக்கி வணங்கி கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று திரு நறையூர் சித்தீச்சரம் தலத்து பதிகம். இது சோழ நாட்டு காவிரி தென்கரை தலம். கும்பகோணத்துல இருக்கக்கூடிய நாச்சியார் கோயில் பேருந்தின் வழியாக இந்த ஊரை அடையலாம். தலத்தோட பேரு நறையூர், ஆலயத்தோட பேரு சித்தீச்சரம். சித்தர்கள்லாம் வழிபட்டு பேரு பெற்றதால் இந்த பெயர் பெற்றது. இறைவன் சித்திநாதர் என்றும் சித்தன் என்றும் அழைக்கப்படுகிறார். அம்மை அழகம்மை, விநாயகப் பெருமானுக்கு ஆண்ட பிள்ளையார் என்ற திருநாமம். குபேரன், தேவர்கள், கந்தர்வர்கள் ஆகியோரெல்லாம் இங்கு வந்து வழிபட்டு உய்ந்துள்ளார்கள். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், அது கோயிலுக்கு வடபால் இருக்கிறது. தேன் சித்தி தீர்த்தம் என்று ஒரு தீர்த்தம் உள்ளது என்றும் சொல்வார்கள். சித்தி நாதேஸ்வரம் உடையார் என்றும் சித்த நாதேஸ்வரம் உடையார் என்றும் சுவாமியினுடைய திருநாமம் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. இங்குள்ள பிஷாடன தேவர் சிறப்புடையவர். இவருக்கு திரு நறையூர் சிவபிராமணர் ஒருவர் முப்பது காசு பொன்னை நிவேதனத்திற்காக அளித்துள்ளார் போன்ற செய்திகள் இந்த தலத்தை பற்றி நமக்கு உணர்த்தப்படுகிறது. சரி, இப்போது நாம் இந்த பதிகத்தை சிந்திக்கலாம்.
முதல் பாடல், அதாவது குடவாயிலை வணங்கி பதிகம் பாடிய பின்பாக நம்முடைய பிள்ளையார் ஊருலாவு என்னும் நீடு தமிழ் தொடை புனைந்து கொண்டே வழி நடந்து திருநறையூரை அடைந்தார்கள் என்று சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்லுகிறார். இதில் நர் ஆஹ் அதை இப்போது பார்க்கலாம். ஊருலாவு பலி கொண்டு உலகேத்த நீருலாவு நிவிர்ப்புன் சடை அண்ணல் சீருலாவு மறையோர் நறையூரில் சேரும் சித்தீச்சரம் சென்றடை நெஞ்சே என்பது பாடல். இதுல நெஞ்சை வந்து நீ இறைவனை சென்று அடை, சித்தீச்சரத்துல அவரை பற்றி சிந்தி, அதாவது நினை, நினைந்து தெளி என்று பலவாறாக இந்த பதிகத்தில் நமக்கு அறிவுறுத்துகிறார் நம்முடைய ஞான பிள்ளை. நம்முடைய அப்பர் சுவாமிகளும் அங்க மாலையில என்ன சொல்றாரு? நெஞ்சே நீ நினையாய், நினைக்க வேண்டியது நெஞ்சுக்கு வேலை என்று நமக்கு உணர்த்தி இருப்பார். மேலும் நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் என்றும் சொல்லுவார். நம்ம நெஞ்சில யாரை வைக்கணும் அப்படின்னா சுவாமியத்தான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அருமையான செய்தியை அவரும் நமக்கு பதிவு செய்துள்ளார். ஏன் நெஞ்சு நினைக்கணும் அப்படிங்கிறதுக்கு பல இடங்கள்ல பல ஞானிகள் பல வகையா சொல்லிட்டே வராங்க. அதையும் நம்ம இப்ப தொடர்ந்து பார்த்து கொண்டே வரலாம். மணிவாசக பெருமான் சொல்லும்போது சொல்லுவாரு, நெஞ்சம் கல்லாம், அந்த கல்லு போன்ற நெஞ்சு வந்து கரையணும், உருகணும் அப்படிங்கிறதுக்காக நெஞ்சில இறைவனை வைக்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. நம்முடைய அருணகிரி நாத பெருமானும் கந்தர் அனுபூதியில நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்து உருக என்று மிக அழகாக சொல்லியிருப்பார். ஆக நெஞ்சை விழித்து கூறுவதாக இந்த திருப்பதிகம் அமைந்துள்ளது ஒரு சிறப்பு. இப்போது அந்த முதல் பாடலுடைய கருத்தை நம்ம பார்க்கலாம். ஊர்கள் தோறும் உலாவுவதால் கிடைக்கக்கூடிய உணவை பெற்று, அதான் ஊர் பலி கொண்டு ஊர் உலாவு பலி அப்படின்ட்டு பெருமான் பல தலங்களுக்கும் செல்கிறார். அங்கே உலாவுவதால் அவருக்கு உணவு கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இதுல சொல்லி, உலகம் பரவ கங்கை நீரை தன் திருமுடியில் ஏற்று அந்த கங்கை நீர் உலாவும் மேல் நோக்கிய சிவந்த ஜடைமுடையினை உடைய தலைமை தன்மை உடைய சிவபெருமான் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய அண்ணன் அப்படின்னாலே தலைமை, தலைவர். அடுத்து நல்ல புகழை உடைய மறையவர்கள் வாழக்கூடிய இந்த நரையூர்ங்கிற நகர்ல சித்தீச்சரம்ங்கிறது ஆலயம் இருக்கு, அதை சென்று அடை என்று மிக அழகாக நெஞ்சுக்கு இந்த பாடலிலே அறிவுறுத்தி இருப்பதை நாம் காண்கிறோம். இப்போது இரண்டாவது பாடல்.
காடு நாடும் கலக்க பலி நன்னி ஓடு கங்கை ஒளி புன்சடை தாழ வீடும் ஆக மிறையோ மறையோர் நரையூரில் நீடும் சித்தீச்சரமே நினை நெஞ்சமே என்று சொல்லுகிறார். சுவாமியை நினைக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தி இதுல அறிவுறுத்தப்பட்டிருக்கு. நெஞ்சே நீ நினையா என்று சொல்வார் இல்லையா நாவுக்கரசு பெருந்தகையும். ஞான சம்பந்த பெருமானும் திரு ஆமாத்தூர் தலத்துல நிச்சல் நினையாதார் நெஞ்சமும் நெஞ்சமே, நினைக்காத நெஞ்செல்லாம் ஒரு நெஞ்சா என்று ஒரு கேள்வி எழுப்பியிருப்பார். அப்ப பெருமானை நினைப்பதுதான் நெஞ்சு என்பதை நமக்கு புரிந்து கொண்டு, இப்போது காட்டில் இருக்கக்கூடிய முனிவர் குடில்கள்லையும் காடுன்னு சொன்னதுனால நாட்டில் இருக்கக்கூடிய இல்லறத்தார்களுடைய, அதாவது இல்லறம் துறவரம் ரெண்டு இடங்களையும் சுவாமி பலியேற்கிறார், ரெண்டு இடங்கள்லையும் அப்படிங்கிறத சொல்லி, அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, அந்த ஓடி வரக்கூடிய கங்கையை தங்கிய அழகா ஜடை வந்து ஒளி வீசுதான், ஜொலிக்குதான். அதையும் சொல்லி, அது ஞானமே வடிவானது இல்லையா சுவாமியுடைய திருமேனி, அதனால ஜடையும் அப்படி ஒளி வீசுது. அதுக்கப்புறம் அந்த சிவந்த ஜடை தாழ அந்த உடலை விட்டு முக்தி பெயர் அறைய விரும்பக்கூடிய அந்தணர்கள் வாழக்கூடிய நரையூர். அதனால வினை பயத்தால் வந்து அந்த உடம்புல இருக்கணும்னு அந்தணர்கள் நினைக்க மாட்டாங்க, முக்தியை விரும்புவார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட மறையோர்கள் இருந்தார்கள் அன்று அப்படின்னு அழகா அதுல நமக்கு பதிவு செய்து, அந்த அந்தணர்கள் வாழக்கூடிய நரையூர்ல புகழால் நீடிய சித்தீச்சரத்தில் விளங்கக்கூடிய பெருமானை நினைக்க வேண்டும் என்று நமக்கு மிக அழகாக வலியுறுத்தி இருக்கிறார். சரி, இப்போது மூன்றாவது பாடல். கல்வியாளர் கனகம் அழல் மேனி புல்கு கங்கை புரிசன் அஹ் புரி புன்சடையான் ஊர் மல்கு திங்கள் பொழில் சூழ் நரையூரில் செல்வ சித்தீச்சரம் சென்று அடை நெஞ்சே. மீண்டும் நெஞ்சுக்கு ஒரு அறிவுரை. அதை போல் நெஞ்சமும் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாது ஒருபோதும் இருந்தறியேன்னு அப்பர் சுவாமி சொல்வார் இல்லையா? அதனால நெஞ்சுக்கு மீண்டும் இவர் என்ன சொல்கிறார் என்றால், கனகம் இல்லையா, பொன்னையையும் அழல்னா தீ, தீயையும் ஒத்த திருமேனி. அழல் வண்ணராகவும் இருக்காரு, பொன் வண்ணமாவும் இருக்காரு.
அடுத்து புல்கு கங்கை தங்கி இல்லையா, அந்த கங்கை தங்கக்கூடிய புரி புன் சடை, அதான் நல்ல முறுக்கிய சிவந்த ஜடையை உடையவர். அந்த பெருமானது தலம் எது என்றால் கல்வியாளர்கள் நிறைந்ததாய், திங்கள் தங்கும் பொழில்கள் சூழ்ந்ததாய் விளங்கக்கூடிய நறையூர். அந்த ஊர்ல செல்வராகிய சிவபெருமானை வணங்கக்கூடிய செல்வர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். செல்வன் கடலேத்தம் செல்வம் செல்வமே என்று ஞானசம்பந்த பெருமான் தில்லைக்கு அருளி இருப்பார்களோ, அந்த கருத்தை இப்போது நினைத்துக் கொள்ளலாம். அந்த சித்தீச்சரத்தை சென்று அடை என்று நெஞ்சுக்கு அறிவுறுத்துகிறார். அப்ப கல்வியாளர் மல்கும் நறையூர், நல்ல கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய நறையூர் என்று இதிலே நமக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தி, அடுத்தாற் போல நீட வல்ல நிமிர் புன் சடை தாழ ஆடவல்ல அடிகள் இடமாகும் ஆடல் வண்டு பயிலும் நறையூரில் சேடர் சித்திச்சரமே தெளி நெஞ்சே என்று சொல்லுகிறார். சரி, தெளிவு வரணும். நினைக்க நினைக்க சுவாமியை தியானிக்க தியானிக்க நமக்கு தெளிவு கிடைக்கும். நாவுக்கரசு பெருந்தகையும் நெஞ்சுள் விளக்கும் ஆகி அப்படிம்பார். விளக்கு இருந்தா அந்த இடம் தெளிவா இருக்கும். சரி, அப்ப பெருமான் தான் நமக்கு நெஞ்சில விளக்காவும் இருக்கிறார். சரி, தகழியா இருக்கிறாரு, இடிஞ்சில் அதெல்லாம் சொல்லுவாங்க. விளக்காவும் அவர் தான் இருக்காரு, ஒளியாவும் அவர் தான் இருக்காரு. சரி, இப்ப இந்த பாடல் என்ன சொல்கிறது என்று பார்த்தோம் என்றால், மேல் நோக்கி நீண்டு வளர வல்ல அந்த செஞ்சடைகள்லாம் தாழும்படியாக ஆடுதலில் வல்ல அடிகளாகிய அந்த சிவபெருமானுடைய தலம் இடம் எது என்றால் பாடுதலில் வல்ல வண்டுகள் நமக்கு போட்டி. நம் ஆறறிவுள்ள நாமளே நன்றாக பாட வேண்டும். ஆனால் நம்மை விட அறிவில் குறைந்த ஜீவராசிகளும் பாடுகின்றன என்று மிக அழகாக எடுத்து காட்டுகிறார். அந்த சோலை வளம் நிறைந்த அந்த நறையூர்ல சேடர் என்றால் பெரியவர்கள், அந்த பெரியோர்கள் வணங்கி துதிக்கக்கூடிய சித்தீச்சரத்தை தெளிவாயாக என்று மிக அழகாக இந்த கருத்தினை நமக்கு இதிலே உணர்த்தியுள்ளார். இனி ஐந்தாம் பாடல். உம்பராலும் உலகின் அவராலும் தம் பெருமை அளத்தற்கு அறியான் ஊர் நம்புலாவும் மறையோர் நறையூரில் செம்பொன் சித்தீச்சரமே தெளி நெஞ்சை. மீண்டும் நெஞ்சை தெளியச் சொல்கிறார். உம்பர் என்றால் நமக்கு தெரியும் தேவர்கள், உலகவர் என்றால் மக்கள்.
அவங்களால இறைவனுடைய பெருமையை அளக்க முடியாது. அளவு அளப்பதற்கு அரியவர் இல்லையா அப்படின்னு நமக்கு திருமுறைகள்லாம் சொல்லுது. ஏன் இந்த தேவர்களால அறிய முடியல அப்படின்னு பார்த்தா, மலத்தால் மறை புண்டு இன்பத்திலேயே மயங்கி, இந்த சிற்றின்பத்திலேயே மயங்கி இறைவனை மறந்து தன்னோட பெருமையவே நினைத்து கொண்டு இருப்பவர்கள். அதனால அவங்களால இறைவனுடைய பெருமையை அளந்து அறிய முடியவில்லை என்று உணர்த்தப்பட்டுள்ளது. அடுத்து மக்களுமே எல்லா ஆன்மாக்களும் ஒரே பக்குவத்துல இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த மலத்தால் கட்டுண்டு இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் அவங்களுக்கு ஆன்ம போதம் மிக்கு இருக்கும். ஆகையால் அவர்களாலும் அளக்க முடியாது என்பது சொல்லப்பட்டுள்ளது. சரி, அப்படி சொன்னபடியாக அந்த பெருமானோட பெருமைய யாராலையும் அளவிட்டு கூறுவதற்கு அரிது என்ற ஒரு அருமையான செய்தியை இந்த பாடலில் நமக்கு கொடுத்து, அந்த பெருமானது ஊராக நட்புத்தன்மையால் மேம்பட்ட மறையவர்கள் வாழக்கூடிய நறையூர்ல சித்தீச்சரம்ங்கிற கோயில்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய செம்பொன்மயமான பெருமானை தெளி என்று நமக்கு உணர்த்துகிறார். அவரோட புகழ் எங்க இருக்கு? ஏழு உலகிலையும் இருக்குது. அதை எப்படி நாம சாமானியமாக உணர முடியும்? பக்குவம் வரும்போதுதான் உண உணர முடியும். ஆனால் நாம் வழிபட வேண்டிய இடம் சித்தீச்சரம் என்று மிக அழகாக உணர்த்தி இருக்கிறார். ஆஹ் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் நெஞ்சுக்கு அறிவுறுத்தும் போது, மறவாதே நினைக்கின்றேன், நான் உன்னை எப்போதும் மறவாமல் நினைப்பதால் மனத்து உன்னை வைத்தாய் என்பார். என் மனசுக்குள்ள நீ உன்னை வச்ச அப்படின்னு அழகா சொல்லுவார். சரி, இனி இதற்கு அடுத்த பாடல், அதாவது ஆஹ் ஆறாவது பாடல். கூருலாவு படையான் விடையேறி போருலாவு மழுவான் அனலாடி பேருலாவு பெருமான் நறையூரில் சேரும் சித்தீச்சரமே இடமாமே அப்படின்னு சொல்றார். பெருமானுக்கு எது விரும்பி எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் என்று சொல்லும்போது, கூர்மை மிக்க சூலப்படையை உடையவனாக, அதான் கூருலாவும் படை அப்படிங்கிறது திரிசூலத்தை உணர்த்துகிறது, ஆயுதத்தை. அடுத்து என்ன செய்யறாரு? விடையேறி போருலாவு இல்லையா, போருக்கு செல்வதற்கு ரிஷப வாகனத்துல வர்றாரு. அப்படி வரும்போது மழு, அந்த மழு ஆயுதத்தை கையில் ஏந்தி, அடுத்து அனலாடி, சுவாமி அனலாடுவார் என்பது நமக்கு தெரிந்த விஷயம்.
அப்ப அந்த பெருமான் என்ன செய்கிறாராம்? ஏழுலகிலும் தன் புகழ் விளங்க நிற்கக்கூடிய இந்த சித்தீச்சரத்தை எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். அவரை நாம் வழிபட வேண்டும் என்று சொல்லுகிறார். பேர் என்ற சொல்லுக்கு புகழ் என்று பொருள். அப்ப நரையூரில் சேரும் இடம் சித்தீச்சரமாம் அப்படின்னு அதை கொண்டு போட்டீங்கன்னா இந்த பாடலோட பொருள் வந்து நமக்கு எளிதாக விளங்கும். இனி ஏழாவது பாடல். அன்றி நின்ற அவுணர் புறம் எய்த வென்றி வில்லி விமலன் விரும்பும் ஊர் மன்றில் வாச மணமார் நரையூரில் சென்று சித்தீச்சரமே தெளி நெஞ்சே என்று சொல்லுகிறார். ஏன் நினைக்கணும்? ஏன்னா நினைச்சா என்ன நன்மை நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சுவாமி நன் நெஞ்சில் இருப்பார் என்று ஐயாற்று தலத்து தேவாரத்திலே திருநாவுக்கரசு பெருந்தகை கூறியுள்ளார். சரி, இப்போ நெஞ்சே என்னோடு வேறுபட்டு நிற்கக்கூடிய இந்த, அதாவது தன்னோடு வேறுபட்டு நிற்கக்கூடிய அவுணர்கள், அந்த திரிபுராதிகள், அவர்களுடைய முப்புறங்களையும் எய்து அழித்த வெற்றியோடு கூடிய வில்லை உடையவன். அடுத்து விமலன் என்ற சொல், குற்றமற்றவன். அவர் விரும்பும் ஊர் எது என்றால் மன்றில், இல்லையா? மன்றில்னா சபை. அதனால அவரு அஹ் சுவாமி வந்து பல மன்றங்களை உடையவர் இல்லையா? நமக்கு தெரியும் அவர் என்னென்ன சபையில எல்லாம் எழுந்தருளி இருக்காருன்னு. ஆக மனம் நிலை பெற்று வீசக்கூடிய மன்றங்களை உடைய திரு நரையூருக்கு சென்று அங்கு பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய சித்தீச்சரத்தை தெளிந்து வழிபடுக அப்படின்னு மிக அழகாக நமக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார். அப்ப நினைத்தால் நம் நெஞ்சில பெருமான் இருப்பார், மறந்தால் அவரும் அங்கிருந்து அகன்று விடுவார். அல்லது அவர் இருந்தாலும் இருப்பை நம்மால் ஆஹ் உணர்ந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, எட்டாவது பாடல் வழக்கமாக ராவணனுக்கு. அரக்கன் ஆண்மை அழிய வரை தன்னால் நெருக்க ஊன்றும் விரலான் விரும்பும் ஊர் பறக்கும் கீர்த்தி உடையார் நரையூரில் திருக்கொள் சித்தீச்சரமே தெடி நெஞ்சு என்பது பாடல். சரி, ஏன் நினைக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மீண்டும் ஒரு கருத்தை நினைச்சுக்கலாம். நினைப்பவர் மனத்தை பெருமான் கோயிலாக கொள்வார்.
சரி, அப்படி கோயிலாக கொள்வதால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, நினைந்தொருவும் அடியாரை நெய்ய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். இல்லையா, நம்ம உருக உருக நம்முடைய வினைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு நம்ம நெஞ்சு வந்து பெருமானை நினைத்து உருக வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். அப்ப நெஞ்சே, நீ ராவணனுடைய வலிமை கெடுமாறு அந்த கைலை மலையால் அந்த கைலை மலையை விரலால் ஊன்றி அடர்த்த அந்த கால் விரலை உடைய சிவபெருமான் விரும்புவது பறக்கும் கீர்த்தினா மேலும் மேலும் பரவக்கூடிய புகழ், அதை உடைய அஹ் நறையூர், அந்த நறையூரில் திருக்கொள், திரு என்ற சொல்லுக்கு கிட்டத்தட்ட பல பொருட்கள், அதாவது நாற்பதுக்கும் மேற்பட்ட பொருள் உண்டு. திருங்கிறது பெருமானையும் குறிக்கும், அவர் நமக்கு வழங்கக்கூடிய சிவஞானத்தையும் உணர்த்தும், நிறைவாக எல்லா ஆன்மாக்களும் அடையக்கூடிய முக்தியையும் குறிக்கும். இங்க சிவஞானம் என்ற பொருள் தருகிறது. அதனால திருக்கொள் சித்தீச்சரம் அப்படின்னு சொல்லி அழகான ஆஹ் சிவஞானம் நிறைந்த அந்த தலத்தை சென்று வழிபட்டு தெளிவாயாக என்று இந்த பாடலில் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். சரி, ஒன்பதாவது பாடல். ஆழியான், ஆமா, ஆழியானும் மலரில் உறைவானும் ஊழி நாடி உணரார் திரிந்து மேல் சூழு நேட எரியாம் ஒருவன் சீர் நீழல் சித்தீச்சரமே நினை நெஞ்சே என்பது இந்த பாடல். இதுவும் நமக்கு நாம் ஏற்கனவே பலமுறை சொன்ன மேற்கோள்களை நீங்கள் இங்கும் பொருத்தி பார்த்து கொள்ளலாம். நினைக்க வேண்டும், நினைச்சா உருகுவோம், உருகுனா வினை நிக்காது. அதை மனசுல வச்சுக்கோங்க. நெஞ்சில வந்து சுவாமி விளக்காக இருக்கிறார் இல்லையா என்றும் நமக்கு அஹ் நம்முடைய ஞானிகள் எல்லாம் சொல்லுகிறார்கள். சரி, இப்ப இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, சக்கராயுதத்தை உடைய திருமாலும் தாமரை மலர் மேல் உறையக்கூடிய நான்முகனும் உணராதவராக ஊழிக்காலம் உள்ளளவும் திரிந்து சுற்றும் முற்றும் மேலும் கீழுமாய் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு ஊழிக்காலத்திலையும் தேடுதாங்க. அப்படி தேட எரி உருவாகி உயர்ந்து நிற்கின்றார் பெருமான். அவர்களால் அடிமுடி காண முடியவில்லை. நேடன தேடன்னு அர்த்தம். சூழும்னா சுற்றிலும், சூழு நேடனா சுற்றிலும் தேட அப்படின்னு பொருள். ஊழி நாடி அப்படின்னா ஓர் ஊழிக்காலம் முழுவதும் தேடினாலும் அவருடைய முயற்சி பயனற்றதாகிவிட்டது என்று மிக அழகாக இதிலே நமக்கு உணர்த்தி இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். அதனால அப்படிப்பட்ட பெருமானை நீயாவது நினைச்சிட்டே இரு எப்போதும் அப்படின்னு நெஞ்சுக்கு அறிவுறுத்துகிறார். சரி, இனி பத்தாவது பாடல். மெய்யின் மாசர்.
விரி நுண் துகில் இலார் கையில் உண்டு களரும் உரை கொள்ளேல் உய்ய வேண்டில் இறைவன் நறையூரில் செய்யும் சித்தீச்சரமே தவமாமே அப்படிங்கிறது பாடல். சித்தீச்சரமே தவமாம் செய்யும்னு கொண்டு கூட்டிக்கிடலாம். பாடல் உங்களுக்கு கொஞ்சம் அந்த கடைசி வரிய ஆஹ் எளிதாக புரியும். சரி, இப்ப முதல்ல என்ன சொல்லியிருக்கு? மெய்யின் மாச, மெய்னா உடம்புன்னு தெரியும், மாசர் அப்படின்னா உடம்பெல்லாம் அழுக்கு உள்ளவங்க. விரி நுண் துகிலார் இல்லையா? துகில்னா என்னது? ஆடை. துகில் இலார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா திகம்பரர். மெய்யின் மாசர் அழுக்கு உடம்பு, விரி நுண் துகில் இலார் துகில் இல்லாதவர்கள் திகம்பரர்கள். அடுத்து கையில் பலியேற்று உண்ணக்கூடியவர்கள். அவங்க சொல்ற அதான் களரும் உரை கொள்ளேல், அவங்க உங்களுக்கு இடித்து சொல்லக்கூடிய உரைகளை எல்லாம் நீங்கள் கேளாதீர்கள். இந்த பிறப்புல நீங்க உய்யணும்னு விரும்பினீங்கன்னா சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய நறையூர்ல சித்தீச்சரம் கோயிலை சென்று வழிபடுங்கள், அதுதான் சிறந்த தவம் என்று சொல்லுகிறார். தவம்ங்கிறது சிவத்தை வழிபடுறது தானே, சைவ சித்தாந்தம் அதைத்தானே நமக்கு சொல்லுது. சரி, அடுத்து ஆஹ் பதினோராவது பாடல். மேய்த்து உலவும் மறையூர் நறையூரில் சித்தன் சித்தீச்சரத்தை உயர் காழி அத்தன் பாதம் அணி ஞான சம்பந்தன் பத்தும் பாட பறையும் பாவமே என்பது பாடல். வாய்மையே பேசி வாழக்கூடிய மறையவர்கள் வாழக்கூடிய திருநறையூர்ல சித்தன்கிற திருநாமத்தோட பெருமான் அருள் பாலிக்கிறார். எல்லாம் வல்ல சித்தர் அவர் தான் நமக்கு திருவிளையாடல் புராணம் எடுத்து சொல்லுது. அந்த பெருமானுடைய சித்தீச்சரத்தை மேலான காழி மாநகர்ல விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய பாதங்களை எப்போதும் திருமுடிக்கு அணியாக வைத்திருக்கக்கூடிய ஞான சம்பந்த பெருமான் அவர் பாடின இந்த பாடல்கள் பத்தையும் யாரு பாடுறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும் என்று மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அப்போ ஆஹ் மெய் ஆஹ் அதாவது உண்மையான ஒரு வாழ்வோடு இருக்கணும், உண்மை இருக்கணும் என்று நமக்கு அழகா எடுத்து சொல்லி இறைவனுடைய திருநாமம் இந்த சித்தன்கிற திருநாமத்தை இதுல வரும்படியாக சொல்லி ஆஹ் காளி அத்தன் பாதம் அணி சம்பந்தன் தன்னை சொல்றார். சீகாழி தோணியப்பருடைய திருவடியினால ஞானம் பெற்றவர் அப்படிங்கிற ஒரு சிறந்த கருத்தையும் நமக்கு எடுத்து காட்டியுள்ளார் ஞான சம்பந்த பெருமான். ஆக இந்த பதிகத்தை பாராயணம் செய்து நம் பாவங்களை எல்லாம் நாம் நீக்கிக் கொள்ளலாம். இப்போது வாழ்த்து பாடல்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு இந்த சிந்தனைக்கு இதுகாரும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இந்த Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்கள் இதை பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் செவிமடுத்து பயன் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித்சபேசா, சிவ சிதம்பரம்.